இந்த வீடியோவில் நோட்புக் எல்லாம்ன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறோம்.
NotebookLMங்கிறது ஒரு லாங்குவேஜ் மாடல் தான். இது நம்ம ஜெமினி, சாட் ஜிபிடி இருக்குல்ல, அதே மாதிரி இதுவும் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஆப்லேயும் நம்ம நோட்புக் எல்எம்னு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெப்லேயும் இருக்குது.
சாட் ஜிபிடியில் வந்து நம்ம கேட்டோம்னா சாட் ஜிபிடி வந்து நமக்கு வெளியிலேருந்து சோர்ஸ் வந்து கொடுக்கும் டெக்ஸ்ட்டாக. இங்கே இந்த நோட்புக் எல்எம்ல நம்ம தான் டெக்ஸ்ட்டு கொடுக்க போகிறோம். நமக்கு வேண்டியதை ஆடியோ பாட்காஸ்ட்டாகவும் கொடுக்கும். Video, flash card, slide show இதுவாகவுமே வந்து நோட்புக் எல்லாம் கொடுக்கும். இப்போ நம்ம அப்படி தான் கொடுக்குறோம். க்ரியேட் நோட் புக் கொடுத்துட்டு நீங்கள் அப்லோட் ஃபைல் கொடுத்தாலும் சரி, வெப்சைட் இது கொடுத்தாலும் சரி, ட்ரைவ் கொடுத்தாலும் சரி, காப்பி டெக்ஸ்ட் கொடுத்தாலும் சரி. ஆனால் நான் இப்போ வந்து பிடிஎஃப் கொடுக்குறேன். திருக்குறள் வந்து அதிகாரம் 2 கொடுக்குறேன். ஆனால் இது கொஞ்சம் லோடாக வந்து லேட் ஆகும் உங்களுக்கு வந்து ஆடியோ பாட்காஸ்ட்டாக கொடுக்குறதுக்கு. இப்போ நான் இதை வந்து பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். பிடிஎஃப் லோட் ஆகிட்டு இருக்கு. அந்த பிடிஎஃப் அப்லோட் ஆகி ஜென்ரேட் ஆகிறதுக்கு வந்து டைம் வந்து நிறையா எடுக்கும். நீங்கள் அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணணும். அந்த ப்ளஸ் ஐக்கான் கொடுத்து நீங்கள் க்ரியேட் பண்ணணும். பிடிஎஃபாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவைப்படுற டெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கனாலும் ஆடியோ பாட்காஸ்ட் வந்து சூப்பராக வந்து வரும். இது எதுக்கு மெயினாக வந்து கொடுத்துருக்காங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இப்போ ஆடியோவாக வந்து கேட்க விரும்புகிறவங்க நிறைய பேர் இருப்போம். இப்போ நம்ம சாங்ஸ் கேட்குற மாதிரி ஆடியோவாக ஸ்டோரிஸ் கேட்குறவங்க வந்து நிறைய பேர் இருப்போம். அதே மாதிரி குழந்தைங்களும் வந்து ஆடியோவாக ஸ்டோரிஸ் கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம படிக்கணும்னு நினைக்கும் போது ஆடியோவாகவும் வந்து கேட்கலாம். இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் வந்து ஆடியோ பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து இதில் ஆட் கொடுத்துட்டு நம்ம ஆடியோ பாட்காஸ்ட்டாகவுமே வந்து கேட்கலாம். ஏன்னா ரெகுலராக நம்ம வந்து கேட்க கேட்கவே நமக்கு வந்து நல்லா மெமரைஸ் ஆகும். நம்ம எந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுறோமோ அந்த லாங்குவேஜுக்கு உங்களுக்கு வந்து கொடுக்கும். அவுட்புட் லாங்குவேஜ் வந்து நீங்கள் செட்டிங்ஸில் வந்து கிளிக் பண்ணி அவுட்புட் லாங்குவேஜ் வந்து சூஸ் பண்ணிக்கிறணும். டிஃபால்ட்டாக அவங்க லாங்குவேஜஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம தமிழ் சூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த லாங்குவேஜை சூஸ் பண்ணணுமோ நீங்கள் அந்த லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கிறனா. தமிழ் மட்டும் இல்லை, சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ், ஹிந்தி எல்லாமே இருக்குது. வேர்ல்டில் இருக்கிற நிறைய லாங்குவேஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பிடிஎஃப் கொடுத்து நம்ம ஆடியோ ஓவர்வியூ கொடுத்துருக்கோம். ரைட் சைடில் டவுனில் ஆடியோ ஜென்ரேட் ஆனதும் ப்ளே பட்டனோட வந்து நிற்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம Thani Tamil Tech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஸ்டோரி பாட்காஸ்ட் சேனல் ஆரம்பிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டெக்ஸ்ட்டு இன்புட்லாம் கொடுத்துட்டு அவுட்புட் வந்து லாங்குவேஜஸ் வந்து ஆடியோ வந்து கிளியராக வந்து பாட்காஸ்ட்டுக்கு வந்து சூப்பராக இருந்தது. இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் வந்து சொல்லுங்கள்.
இப்படி தான் வந்து நீங்கள் பிடிஎஃப் அப்லோட் பண்ணையில் வந்து ப்ராசஸ் ஆகும். இதை வந்து நம்ம உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். திருக்குறள் அதிகாரம் வந்து கொடுத்துருக்கோம், 2ஆம் அதிகாரம் வந்து உங்களுக்கு இதுதான் வந்து பிடிஎஃப்பில் வந்து இருக்குது. இந்த சோர்ஸ் தான் வந்து உங்களுக்கு ஆடியோவாக வந்து வரப்போகுது. இதுக்கு வந்து டெய்லி 2 or 3 audio limits தான் வந்து இருக்குது. ஏன்னா இது வந்து ஃப்ரீ வெர்ஷன். பெய்ட் வெர்ஷனில் நீங்கள் பெய்ட் பண்ணி வேணால் நீங்கள் வந்து பண்ணிக்கிறலாம், க்ரியேட் பண்ணிக்கிறலாம். வீடியோ ஆடியோலாம் வந்து அதுக்கு வந்து அவங்க கரெக்டான லிமிட் வந்து வச்சுருப்பாங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து எஜுகேஷன் சைடு தான் மோஸ்ட்லி. இப்போ நம்ம வந்து registration document, loan documents, rental agreements இந்த மாதிரி நம்ம வச்சுருந்தோம்னா இதெல்லாம் வந்து நம்ம பிடிஎஃபாக இது பண்ணிவிட்டு நம்ம சம்மரைஸ் பண்ணி ஹைலைட்டான இருக்கிறது வந்து ஹைலைட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ நம்ம பிடிஎஃப் லோட் கொடுத்துட்டோம். பிடிஎஃப் லோட் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து ஜென்ரேட்டிங் ஆடியோ ஓவர்வியூ வந்து கொடுத்துருக்கோம். இதுவுமே ஜென்ரேட் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம அது வரைக்குமே வந்து வெயிட் பண்ண தான் செய்யணும். ஆடியோ பாட்காஸ்ட்டுக்கே வந்து கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ வீடியோ ஓவர்வியூ கொடுத்திங்கன்னா அது இன்னும் டைம் எடுக்கும். இப்போ இந்த பிடிஎஃப் டெக்ஸ்டெல்லாம் லோட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோலேயே வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை கேளுங்க, லிசன் பண்ணுங்கள் ஆடியோ பாட்காஸ்ட்டை.
சரி, முதல் விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? மழைய வாழ்வோட ஆதாரமா, ஒரு அமுதமா வள்ளுவர் சொல்றாரு. கிட்ட ஆதாரங்களை பார்த்தாலே புரியும் மழைய பத்தி நம்ம எவ்வளவு மேலோட்டமா நினைச்சிட்டு இருக்கோம்னு. நம்ம கையில இருக்கிறது திருவள்ளுவரோட திருக்குறள்ல வர்ற வான் சிறப்பு அதிகாரம்.
ஆமா.
அதோட நீங்க தேர்ந்தெடுத்த சில குறள்களும் அதுக்கு 3 பெரிய அறிஞர்கள் மு. வரதராசனார், சாலமன் பாப்பையா, அப்புறம் கலைஞர் கருணாநிதி எழுதின உரைகளும் இருக்கு. நம்ம நோக்கம் ரொம்ப தெளிவானது. கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் மழையை எப்படி பார்த்தார்? அது வெறும் தண்ணி இல்ல, ஒரு சமூகத்தோட பொருளாதாரம், ஒழுக்கம், ஆன்மீகம் எல்லாத்துக்கும் அதுதான் அடித்தளம்னு எப்படி சொன்னார்னு ஒரு அமுதமா வள்ளுவர் சொல்றாரு.
கண்டிப்பா. குறள் 11, வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. மழை பெய்யறதால தான் இந்த உலகம் இயங்குது, அதனால அது அமுதம்னு சொல்லணும். இது ரொம்ப நேரடியான பொருள். ஆனா அந்த அமுதம்ங்கிற வார்த்தைக்கு ஒரு தனி சக்தி இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
நிச்சயமா.
ஸோ உங்களுக்கு அவுட்புட்டில் வந்து ஏஐ வாய்ஸ் வந்து ஒரு மேல் அண்ட் ஃபீமேல் வாய்ஸ் தான் வந்து இருக்கும், ஹோஸ்டோடைய வாய்ஸு.
அது வந்து சும்மா ஒரு புகழ்ச்சிக்காக மழை வாழ்வை கொடுக்கிற அமுதம். இது ஒரு பக்கம். ஆனா வள்ளுவர் இதோட நிறுத்தல. அடுத்த குறள்ல அது எப்படி ஒரு முழுமையான பொருளாதார சுழற்சியா இருக்குன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, அந்த 12வது குறள், துப்பார்க்கு துப்பாய.
ஆக மழை ஒரு படைப்பாளி, ஒரு கொடையாளி.
சரி, இந்த நாணயத்தோட ஒரு பக்கத்தை பார்த்துட்டோம். இப்போ அதோட மறுபக்கத்துக்கு
காண்பு அரிது இந்த ரெண்டே வார்த்தையில சொல்லிட்டாரு.
ஆச்சரியமா இருக்கு.
சரி, இதுவரை மழையை பத்தி நம்ம எவ்வளவு மேலோட்டமா நினைச்சிட்டு இருக்கோம்னு.
நம்ம கையில இருக்கிறது திருவள்ளுவரோட திருக்குறள்ல வர்ற வான் சிறப்பு. கலைஞர் அதை ஒரு சமூக பொறுப்புணர்வோட இணைக்கிறத பார்க்கும்போதுதான் அதோட முழு
அதோட பொருள் வளத்தை பொறுத்து தான் அமையும்னு வள்ளுவர் சொல்றாரு.
இந்த அதிகாரத்தோட இறுதி முத்தாய்ப்பு குறள் 20. இது இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் ஒன்னா இணைக்குது.
ஆமா.
நீரின்று அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. முதல் வரி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், தண்ணி இல்லாம உலகம் இல்ல. ஆனா இந்த ரெண்டாவது வரி, ஆமா, அந்த தண்ணி மழை இல்லாம கிடைக்காது.
அதுதான் முக்கியம்.
அதனால மழை இல்லாம போனா ஒழுக்கம் அமையாதுன்னு சொல்றாரு. இங்க ஒழுக்கம்ங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப ஆழமா படுது. இது தனி மனித ஒழுக்கம் மட்டும் தானா?
இல்ல.
கலைஞரோட உரையில கூட ஒழுக்கமே கெட்டுப் போகும்னு ஒரு வலுவான வரி இருக்கு. மழைக்கும் சமூக ஒழுக்கத்துக்கும் என்ன நேரடி தொடர்பு?
நீங்க சரியா புடிச்சீங்க.
இந்த சோர்ஸ் தாங்க நம்ம வந்து நோட்புக் எல்லாம்ல வந்து கொடுத்தது. நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து வேறு எதுவும் கொடுக்கல. இதை தான் கொடுத்து நீங்கள் வந்து பிடிஎஃப், இந்த பிடிஎஃப் தான் கொடுத்து நீங்கள் வந்து ஆடியோ ஓவர்வியூவாக வந்து நீங்கள் இந்த குரல் தான் வந்து கேட்டிருப்பீங்க. ஓகே, நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். நீங்களும் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறந்துடாமல் ஹைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம Thani Tamil Tech YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.